வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். வருவதும் போவதும் பெறுவதும் இழப்பதும் வாழ்வதும் தாழ்வதும் இரவு பகல் போல இயல்பாக நடப்பவை. இதில் வந்ததற்காக பெருமைப்படவோ போனதற்காக வருத்தப்படவோ இல்லாமல் எந்த சூழ்நிலையும் சமநிலையாக வைத்துக்கொண்டால் வாழ்க்கை இனிமையாகச் செல்லும். நீங்கள் நல்லவராக இருக்காவிட்டாலும் கூட பரவாயில்லை, ஒருவரின் சாபத்திற்கும் பாவத்திற்கும் என்றும் ஆளாகாதீர்கள். ஒருவருக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் கூட கெடுதல் செய்ய கனவிலும் கூட நினைக்காதீர்கள். நம்மிடம் சரியான முறையில் பழகாதவர்களிடம் நாம் தொடர்ந்து பழகுவது நமக்கு சரியானது அல்ல. எல்லா இடங்களிலும் நேர்மையாக இருப்பவன் பணத்தை விட பகையை அதிகம் சம்பாதிக்கிறான். நேர்மையானவர்களுக்கு கோபம் அதிகம் வரும், பொறுமையாளர்களுக்கு இரக்கம் அதிகம் வரும், துரோகிகளுக்கு நடிப்பு நன்றாக வரும், ஏமாற்றக்காரர்களுக்கு பொய் கூட உண்மை போல் பேச வரும். எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாய் எண்ணிவிடாதே. காய்ந்து உதிர்ந்த இலைதான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்பின் உயிரை காக்கும். பாராட்டு, விமர்சனங்கள், பழி, துரோகம் இவற்றை காதில் வாங்கினால் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தவறவிடுவீர்கள். வாழ்க்கையில் பாதி துயரம் தவறானவர்களிடம் எதிர்பார்ப்பு வைப்பதால் ஏற்படுகிறது. மீதி துயரம் நேர்மையானவர்களை சந்தேகப்படுவதால் ஏற்படுகிறது. தன்மேல் நம்பிக்கை உள்ள ஒருவனுக்கு தான் செய்யும் எந்த ஒரு செயலிலும் பிறரை நம்ப வைக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. கஷ்டங்கள் தெரியாமல் பிள்ளைகள் சுகமாக வளர வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்கள் ஒன்றை மறந்து விடுகின்றனர். எதிர்காலத்தில் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொள்ள துணிவு இல்லாத பிள்ளைகளை நாம் தான் உருவாக்குகிறோம் என்பதை. நடக்கும்போது கால் வலிக்கும், சற்று அமர்ந்திருந்தால் வலி குறையும். துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் அதிகரிக்கும். சற்று மனதை திசை திருப்பினால் துன்பம் குறைந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் நம் கையில்தான் உள்ளது. நல்லது செய்து பழக்கப்பட்டவர்கள் கெட்டது செய்யும் சூழ்நிலை வந்தாலும் அவர்களால் அதை செய்ய இயலாது. உங்களை அவமானப்படுத்தும் போது அதை பொருட்படுத்தாமல் இருங்கள். நீங்கள் தோல்வியடையும் போது எழுந்து நில்லுங்கள். நீங்கள் வெற்றி பெறும்போது பணிவுடன் இருங்கள். உங்களை பிறர் காயப்படுத்தும் போது அதை கண்டு கொள்ளாமல் இருங்கள். எல்லோரிடமும் நம்மால் நல்ல பெயர் வாங்க முடியாது. அதற்காக முயற்சிக்கவும் கூடாது. நல்லவர்களிடம் மட்டுமே நல்ல பெயர் வாங்கினால் போதுமானது. அதுவே நிரந்தரமாகவும் இருக்கும். யார் உங்களை அவமானப்படுத்தினார்களோ அங்கே சிறப்பு விருந்தினராக செல்வது உங்கள் திறமைக்கும் முயற்சிக்கும் கிடைத்த மகத்தான வெற்றி.
உன்னை ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை, இனிமேல் ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தந்து இருக்கிறார்கள். தன்னை விட அடுத்தவன் நன்றாக வாழ்கிறான் என்னும் சுயநலமான எண்ணம்தான் பல துன்பங்களுக்கு காரணமாக அமைகிறது. ஒரு துன்பத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் அந்த துன்பத்தினை வேறு ஒருவருக்கும் கொடுக்காமல் இருப்பதே ஆகும். ஒரு உண்மை பல பொய்களால் தோற்றுப்போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.